வணக்கம். இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த இடம் எங்கே அமைந்துள்ளதுன்னா, சகாயபுரம் சகாயமாதா கோவிலிலிருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டர் தொலைவில் மைலாடியில் அமைந்துள்ளது. mylaudy ஆதர்ஷ் வித்யா கேந்திரா CBSE ஸ்கூலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த மனை மொத்தம் ஏரியா பார்த்தோம்னா 5.5 cent, 5.5 cent வரும். தேவைப்பட்டால் இரண்டாக பிரித்து கொடுக்கப்படும். ஒரு சென்ட் 2 லட்சம் ரூபாய் மட்டுமே. நெகோஷியபிள் ரேட்டு தான். நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த மனையோட சிறப்பம்சம் பார்த்தோம்னா 25 அடி பாதை வசதி உள்ளது. நல்ல குடிநீர் வசதி உள்ளது. கவர்மெண்ட் அப்ரூவ்டு மனை தான். லோனும் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். மொத்தம் 5.5 சென்ட் 11 லட்சம். விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களிடம் நிறைய மனைகள் உள்ளன. தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் தகவல்களை அறிவதற்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.